வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால் Soonya Thithi பற்றிய முழு விளக்கம். ஐப்பசி மாதத்தில் சூன்ய திதி பற்றிய விளக்கம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Soonya Thithi பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் முப்பது ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்று சூன்ய திதி. இன்று கார்த்திகை மாதமானது இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடத்திற்கு ஆரம்பிப்பதால் இன்று கார்த்திகை மாதப்பிறப்பு தர்ப்பணம் செய்யும் அன்பர்கள் அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த சூன்ய திதி நன்னாளில் ஆஸ்வீன மாதம், ஐப்பசி மாதம், துலா மாதம், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை, அதாவது கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து வர்ணக்காரர்கள், பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவருக்குமே நாம் அனைவரும் குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். சூன்ய திதி நன்னாளில் செய்யக்கூடாத விஷயங்கள். சூன்ய திதி நன்னாளில் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல் எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
சூன்ய திதியில் முக்கியமாக விவாகம் என்ற முகூர்த்த நாள் என்று இனியாவது தயவு செய்து யாரும் போடாமல் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா விவாகம் செய்யக்கூடாது சூன்ய திதியில். முக்கியமாக சூன்ய திதி நன்னாளில் இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து, ததாஸ்து.